சொல்லுங்க.
என்ன சொல்லவா? இத ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்கியா?
ம்.
திருமூலர் அருளை செய்த வேதாந்த தத்துவ கட்டளையில முக்கியமா என்ன தெரியுமா? அந்த ஸ்தூல சரீரத்தை பத்தி ஒவ்வொருத்தரும் பதம் பதமா எனக்கு பாடம் சொன்னாங்க. யாரு? ஓங்காரசாமி, அது அம்சானந்த சாமி, அவரு கூட இருந்த 4-5 பேரு ஒர்க் பண்ண அந்த அவங்க வேலாயுதம் சாமி, ஓங்காரசாமி, அப்புறம் சுந்தரசாமி, அவங்கெல்லாம் எனக்கு இதை பத்தி சொன்னாங்க. கிருஷ்ணன்னு அவங்கெல்லாம் சொன்னாங்க. அதாவது முதல் தத்துவம் வந்து 30, அது பூதம் 5. முதல் தத்துவம் 30, அது பூதம் 5, பொறி 5, புலன் 5, கண்மேந்திரியம் 5, கண்ம விஷயம் 5, கரணம் 4, அறிவு 1. ஆக கூட்டினா கூட்டுத்தொகை 30ன்னு வருதப்பர். அது இரண்டாவது தத்துவம் 30. நாடிகள் 10, வாயுக்கள் 10, சயங்கள் 5, கோஷங்கள் 5, அந்த 30. அது இரண்டாவது தத்துவம். மூன்றாவது தத்துவம் 36. ஆதாரம் 6, மண்டலம் 3, மலர் வந்து 3, தோஷம் வந்து 3, ஏடனை 3, குணம் 3, ராகம் 3, வினை 2, அவித்தை 5. ஆக 36. இந்த 96 சேர்ந்தது தான் 96 தத்துவங்கள். இப்போ ஒவ்வொன்றும் தனித்தனியாக எக்ஸ்பிளைன் பண்றேன். பூதம் 5ன்னு சொன்னோம் இல்லையா, அது என்ன பூதம்? பூதம்னா பஞ்சபூதம். அதாவது பிருதுவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாயம். பிருதுவின்னா பூமி, அப்புன்னா தண்ணி, தேயுன்னா அக்னி, வாயுன்னா காற்று, ஆகாயம்னா வெட்டவெளி. இது 5. பொறின்னா 5. பொறின்னா சோத்திரம், தொக்கு, சச்சு, சிங்குவை, ஆக்கிரானம். இது சமஸ்கிருதத்துல இந்த வார்த்தைகள். சோத்திரம்னா செவி, தொக்குன்னா உடம்பு, சச்சுன்னா கண்ணு, சிங்குவைன்னா நாக்கு, ஆக்கிரானன்னா மூக்கு. அப்ப புலன்கள் 5. சத்தம், பரிசம், உருவம், ரசம், கந்தம். இது 5. இந்த கஞ்சி அஞ்சியும் சத்தம் வந்து ஆகாயம், சப்தம். சப்தம் கேக்குது இல்லையா, அது ஆகாயத்துல இருந்து. சத்தம், ஆகாயம், பரிசம், வாயு, உருவம், தேயு, ரசம், அப்பு, கந்தம், பிருதுவி. அதாவது வெட்டவெளி, காற்று, நெருப்பு, தண்ணீர், பூமி. இதுதான் புலன்கள். 5 சப்தத்தையும் உருவாக்கி காட்டு. காது வழியா சப்தம் கேட்கறது, தோல் மூலமா தொடு உணர்ச்சி உருவாக்குறது, உருவம் கண்ணு மூலமா உருவம் தெரிய வைக்கிறது, ரசம் நாக்குல அப்பு தண்ணி உமிழ்நீர் சுரக்கிறது, கந்தம் மூக்கு சுவாசம் செய்யறது. இதுதான் 5 புலன்கள். கர்மேந்திரியம். கர்மேந்திரியம் கண்ம விஷயங்கள் 5. அது எது எதுன்னு கேட்டா வாய், பாதம், பாணி, பாயுரு, உபஸ்தம். வாயின் வாக்குன்னா வாய், பாதம்னா கால், பாணின்னா கை, பாயுருன்னா அபானம், உபஸ்தம்னா குறி. இந்த 5ம் கர்ம செயலை செய்யறதுனால அது கர்மேந்திரியம். கண்ம விஷயங்கள், கண்ம விஷயம் 5. வசனம் வார்த்தை, கமனம் தடை, நடை நடை, கமனம்னா நடை நடக்கிறது, தானம் கொடுத்தல், விசர்க்கம் விடுதல், ஆனந்தம் மகிழ்தல். இப்ப கண்ம விஷயம்னா கெட்டதை மட்டும் செயல்படுத்தும். வசனம் பேசுறது, கமனம் நடை பயிற்சி செய்யறது, தானம் கொடுத்தல், விசர்க்கம் கவலைப்படுறது, விடுதல், ஆனந்தம் மகிழ்தல். விசர்க்கம் விடுதல்னா அதாவது அதெல்லாம் நான் தனியா சொல்றேன். விசர்க்கம் அது ஆனந்தம் அடையிறது, விடுதல் ஆனந்தம் அடைதல். கரணம்னா 4. மனம் ஒன்றை நினைப்பது, புத்தி ஒன்றை விசாரிப்பது, அகங்காரம் அதனை கொண்டு மென்மேலும் எழுப்புவது, சித்தம் அதனை செய்து முடிப்பது, அறிவு தன்னை கண்டு மகிழ்ந்திருப்பது. அறிவு ஒண்ணு, அதுதான் தன்னை கண்டு மகிழ்ந்திருப்பது. அப்போ முதல் தத்துவம் 30 தத்துவத்தை விளக்கி சொல்லியாச்சு. முதல் தத்துவம். ரெண்டாவது தத்துவம் 30. இடை, பிங்கலை, சுழிமுனை, சிங்குவை, புருடன், காந்தாரி, அத்தி, அலம்புடை, சிங்கினி, குரு. குகு, குகு, குரு இல்ல குகு. குகுன்னா அது ஒரு நாடி, குகுன்றது. அதாவது இடை வலது கால் பெருவிரலிருந்து கத்திரிக்கோள் மாதிரி மாறாக இடது நாசியை பற்றி நிற்பது எதுவோ அது இடைகளை நாடி.
பிங்களை இடது கால் பெருவிரலிலிருந்து கத்திரிக்கோல் மாதிரி மாறாக வலது நாசியை பற்றி நிற்பது அது பிங்களை. சுழிமுனை மூலாதாரத்தை தொடர்ந்து எல்லா நாடிகளுக்கும் ஆதாரமாய் நடு நாடியாய் சிரசளவு முட்டி நிற்பது சுழிமுனை. அது அப்ப முதுகு தண்டு வழியா நேரா போகுது. அது ரொம்ப தின்னா இருக்கும். நம்ம முடி அளவு சைஸுக்கு ஒரு முடி எடுத்தா எவ்வளோ மெலிசா இருக்கோ அவ்வளோ அளவுக்கு அது தின்னா இருக்கக்கூடியது. அதுதான் சுழிமுனை. சிங்குவை உள்நாக்கிலே நின்று சோறு தண்ணீர் இவைகளை விழுங்க பண்ணுவது. புருடன் வலது கண்ணாய் நிற்பது. கண்ணு வலது கண்ணாய் நிற்பது எதுவோ அது புருடன். இடது கண்ணாய் நிற்பது எதுவோ அது காந்தாரி. வலது காதளவாய் நிற்பது எதுவோ அத்தி. அலம்புடை இடது காதளவாய் நிற்பது எதுவோ அது அலம்புடை. குறிவாய்களை நிற்பது சங்கினி. சங்கினி அது குறிவாயில அந்த டெம்டேஷன் வரும் பாரு, அந்த கிறிஸ்டோரி அது என்ன சொல்லுவாங்க. சரி, குகு குகு அபானத்தளவாய் நிற்பது. இப்போ வெளியே அபான வாயுவெல்லாம் வெளியேற்றுவது எதுவோ அது குகு நாடி. இதெல்லாம் கர்ம செயலை செய்யறதுனால இந்த 10 நாடியில கர்ம செயலை செய்து அதில் வந்து முக்கியமான நாடி இடை பிங்களை சுழிமுனை தான் ரொம்ப ரொம்ப உயர்ந்த நாடிகள். அதுதான் குண்டலினிக்கு மிக உயர்ந்த நாடி. பிராணன் லடாத மத்தியில் தோன்றி சித்திர நாடியில் விழுந்து ஒவ்வுன்னு என்று மூலாதாரத்தில் குதித்து ஔ என்று நாபி கமலத்தில் முட்டி கௌ என்று இடைப்பிங்கலையை கழிவோடு கபாலத்தை சுற்றி நாசியில் 12 அங்குலம் புறப்பட்டு 4 அங்குலம் சுழன்று 8 அங்குலம் மீண்டு 8 அங்குலம் மீண்டு நான் நின்ற இடத்தில் தாக்குவது. அந்த உச்சி தலையில முட்டி அது தாக்கு, அந்த மாதிரி இருக்கிறது பிராணன். இப்படி நாழிகை ஒன்றுக்கு 360 சுவாசம், இரவு பகல் சேர்ந்து 60 நாழிகையாக 360 60 21,600 சுவாசம் ஒரு நாளைக்கு மூச்சு காற்று பிராணன் விடுது. அப்போ மூலாதாரத்தில் சுவாசம் 600-ம், சுவாதிஸ்தானத்தில் சுவாசம் 6000-உம், மணிபூரகத்தில் சுவாசம் 6000-உம், அநாகத்தில் சுவாசம் 6000-உம், விசுத்தியில் சுவாசம் 1000-உம், ஆக்ஞையில் சுவாசம் 1000-உம், நாதாந்தத்தில் சுவாசம் 1000-உம் ஆக இயங்கும் சுவாசம் 21,600 மூச்சு காற்று ஒரு நாளைக்கு சுவாசம் செய்கிறது. அது 72,000 சுவாசம் பாழாகி போயிடுதான். அதில் வந்து 14,400 சுவாசம் உள்ளே புகுந்து அதை வந்து நமக்கு நல்லது செய்யுது. உள்ள போற சுவாசம் 14,400 வேஸ்ட் ஆகிறது வந்து 7,200 வேஸ்ட் ஆகிறது. அபானன் குதத்தையும் குய்யத்தையும் பற்றி நின்று மலஜலங்களை கழிப்பது. வியானன் தோளிலே நின்று பரிசங்களை அறிவிப்பது. உதானன் உதாக்னியை எழுப்பி உண்ட அன்ன ஆகாரத்தை 72,000 நாடி நரம்புகளுக்கு கலந்து சரீரத்தை வளர்ப்பது. சமானன் எல்லாவற்றையும் ஏறுதல் குறைத்தல் செய்ய ஒட்டாமல் சமமாக கீழ் கொண்டிருக்கு நோக்குவது. நாகன் விக்கலும் கத்தலும் உண்டாக்குவது. கூர்மன் கண்ணிலே நின்று இமைப்பது. கிரிதரன் புருவ மத்தியை பற்றி நின்று கும்முன்னு, அதாவது குறுகுருன்றது செய்விக்கிறது. அது குறுகுருன்னு இயங்க வைக்கிறது புருவ மத்தியில. தேவதத்தன் விழித்திருக்கும் பொழுது ஓடுவித்தலும் உலாவிவித்தலும் செய்விப்பது. தனஞ்சயன் பிராணன் உடம்பை விட்டு போனாலும் தான் பிரியாமல் நின்று உடம்பை வீங்குவித்தலும் விரிவித்தலும் புளிப்பித்தலும் செய்து 3 நாட்களுக்கு அப்பால் கபாலத்தை பிளந்து ஓடி போவது. அதுதான் தனஞ்சயன். உடம்பு எங்க எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கும். 3 நாள் அந்த பாடியை எடுக்கலைன்னா வீங்கி வெடிச்சு அது நாத்தத்தோட வெளியேறுமா அந்த தனஞ்சயன் வாயு மட்டும்.
அமர்சயம் உண்ட அன்ன ஆகாரத்தை அமருமிடம். பகர்வாசம் சயங்கள் அஞ்சுன்னு சொல்றோம் இல்லையா, அது அமர்வாசயம், பகர்வாசயம், சகவாசயம், சலவாசயம், மலவாசயம், சுக்லவாசயம். அதாவது அமர்வாசயம்னா உண்ட அன்ன சாரத்தை அமருமிடம். பகர்வாசயம்னா அன்னம் பருகுமிடம், சாப்பிட்றது வாய் வாச. ஜலவாசயம்னா சலக்குழி இறங்குமிடம், அதை சாப்பிட்ட ஆகாரம் மலக்குழியில போய் இறங்குது இல்லையா, அந்த ஜலக்குழியிலன்னா இறைப்பையில இறங்குது. அப்புறம் மலவாசயம்னா மலக்குழியில இறங்குறது. சுக்லவாசம்னா என்ஜாய் பண்ணும்போது சுக்லம் பிரியறது. அப்புறமா கோஷம் 5, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். இது இந்த அத்தனையும் அஞ்சும் சேர்ந்தது. அன்னமய கோஷம் வந்து ஸ்தூல சரீரத்தை நல்லா வாட்டஞ்சாட்டமாக வச்சுக்கிறது. பிராணமய கோஷம் வந்து பிராணன் வந்து கண்மேந்திரிய மூக்கு வழியாக நல்லா சுவாசம் பண்ண செய்யறது. மனோமய கோஷம் வந்து ஞானேந்திரியம் கூடி நிற்பது. விஞ்ஞானமய கோஷம் ஞானேந்திரியமும் புத்தியும் சேர்ந்து நிற்பது. மனோமய கோஷம் மனசும் ஞானேந்திரியம் கூடி நிற்கும். விஞ்ஞானமயம் புத்தியும் ஞானேந்திரியமும் கூடி நிற்கும். ஆனந்தமய கோஷம் பிராணவாயுவும் சுழுத்தியும் கூடி நிற்பது. அதான் துரிய நிலை. அதுதான் துரிய நிலை. அப்போ அங்க ஆனந்தமயமா இருக்கிறது. அது இந்த அத்தனையும் சேர்ந்தது இரண்டாவது தத்துவம் 30 முடிஞ்சு போச்சு. அப்ப மூன்றாவது தத்துவம் 36.
Next episode. Okay.
ஜெயவோம் ஜெயவோம். மூன்றாவது தத்துவம் 36இன் விளக்கம். ஆதாரங்கள் 6. மூலாதாரம் குதம் நீர்வழி. நாற்சதுரத்துக்குள்ளே முக்கோணமாய் இருப்பது, அதன் நடுவே நிற்கும் எழுத்து ஓங்காரம். அதிதேவதை விநாயகர். ஆதாரஸ்தலம் திருவாரூர். சுவாதிஸ்தானம் அது குய்யம் மலவாய்க்கு, அதாவது குதத்திற்கும் குய்யத்திற்கும் 2 விரலுக்கு மேல அத மலவாய் அந்த பகுதியில நாற்கோணமாய் இருந்து எழுக்கிறது. நகாரம், நாகாரம், நா எழுத்து தோன்றது நாகாரம். அதிதேவதை பிரம்மா. ஆதாரஸ்தலம் திரு ஆனைக்காவல். அப்புறம் மணிப்பூரகம் நாபி, நாபின்னா தொப்புள்.
இது வந்து பிறை கோணமானது, அதாவது நிலா பிறையில மூன்றாம் பிறை மாதிரி இருக்கும். அது இது வந்து மாகாரம், அதிதேவதை விஷ்ணு, ஆதாரஸ்தலம் திருவண்ணாமலை. அநாகதம் இதயம் முக்கோணமானது, எழுத்து சீகாரம், அதிதேவதை ருத்ரன், ஆதாரஸ்தலம் சிதம்பரம். அப்போ வெட்டவெளி அநாகதத்துல இதயத்துல இருந்து, அதான் பரிசுத்தமான இதயத்துல இருந்து தான் வெட்டவெளி தோன்றுதுன்னு சொல்றாங்களே அது. விசுத்தி அடிநாக்கு அருங்கோணமானது, எழுத்து வாகாரம், அதிதேவதை மகேஸ்வரன், ஆதாரஸ்தலம் காளஹஸ்தி. ஆக்ஞை நெற்றி புருவமத்தி. இது வட்ட வடிவமாய் இருப்பது, எழுத்து யாகாரம், அதிதேவதை சதாசிவம், ஆதாரஸ்தலம் காசி. இப்படி ஆதாரம் ஆறிலும் ஆறு எழுத்திலும் ஆறு எழுத்த தெய்வமும் ஆறுபடை வீடுமாக உங்க, அதாவது ஆறுமுக கடவுளாக அதிதேவதையாக வணங்குற முருகப்பெருமான வணங்குற தெய்வமா நமக்கு காட்சி அளிக்கிறது. இது மூலமா தான் முருகப்பெருமானை வணங்குறது. அப்ப ஒவ்வொரு ஞானியும் ஆறு ஆதாரத்தை வணங்கினாவே முருகரை வணங்கின மாதிரி தான் அர்த்தம். அட்சரம் அது அனுபவம் நம்ம தியான பயிற்சியிலே தெரிஞ்சுக்கணும். இந்த 96. அப்புறம் மண்டலம் 3, அக்னி மண்டலம் மூலாதாரம் சுவாதிஸ்தானம், ஆதித்த மண்டலம் மணிபூரகம் அநாகதம், சந்திர மண்டலம் விசுத்தி ஆக்ஞை, சந்திர மண்டலம் விசுத்தி ஆக்ஞை, அக்னி ஆதித்ய மண்டலம் சந்திர மண்டலம் அக்னி மண்டலம். அக்னி மண்டலம் நாற்சதுரமாய் நடுவே 3 கோணமாய் இருக்கும். பிருத்திவியும் அப்புவும் கூடி இடத்தே 4 இதழுடைய புஷ்பம் மாதிரி தோன்றும். அது எதுவோ அதுதான் அக்னி மண்டலம். ஆதித்த மண்டலம் இதய கமல அருங்கோண 8 இதழுடைய புஷ்பமாய் வாழைப்பூ மொக்கு போல வாழைப்பூ இது மொட்டு போல போன்று கீழ் நோக்கி இருப்பது எதுவோ அதுதான் ஆதித்த மண்டலம். சந்திர மண்டலம் கோடி சந்திர ஆதித்தர் உதயமானார் போல சிரசு நடுவே. இதுதான்ப்பா நமக்கு கோடி சூரியன் உதிச்சா மாதிரி சிரசு நடுவே என்ன மாதிரி பிரகாசம் இருந்தது, அது சந்திர மண்டலம். ஓம் என்ற அகாரத்தை முன்னிட்டு பேதித்து நிற்கும். அதாவது ஓம் என்ற அகாரத்தை முன்னிட்டு பேதித்து நிற்கும்னா அதன் அமிர்த கலை அக்னி மண்டலத்தை மேல் நோக்கி ஜோதியா மேல் நோக்கி போகுமா. அமிர்த கலை மேல் நோக்கி போகும்போது ஜோதி மேல தெரியும். அதன் நடுவே பராசக்தி அந்த கரணங்களாக அந்த கரணத்தினால சுந்தர, அது ஒரு பராசக்தின்னு வச்சுக்கேன். அது நடுவே பராசக்தி எப்படி எழுந்து காட்சி தருவாளோ அது மாதிரி இருக்குமா அந்த ஒளி. மலம் 3, ஆணவம், கண்மம், மாயை. ஆணவம், ஆகாமியம், மாயை. உடம்பை நான் என்று இருக்கிறது ஆணவம், கண்டதற்கெல்லாம் ஆசைப்படுவது காமியம், மாயை தனக்கு வருவதை அறியாமல் கோபம் கொண்டு இருக்கிறது. தோஷம் 3, வாதம் வாயு கோபம், பித்தம் அக்னியின் கோபம், சிலேத்துமம் அப்புவின் கோபம். ஆக இந்த 3 தோஷம், இது மூணும் நமக்கு வாதம், பித்தம், சிலேத்துமம் தோஷங்கள் 3. கோஷம். ஏடனை, ஏடனை 3, தேடி தேடி ஆசைப்படுறது. அர்த்த ஏடனை, புத்திர ஏடனை, உலக ஏடனை. அதாவது திரவியத்தை தேடுறது ஒரு ஏடனை, புத்திர குழந்தை குட்டியை தேடுறது ஒரு ஏடனை, உலக விஷயங்களை நாடி தேடுறது ஒரு ஏடனை. குணங்கள் 3, ராஜசம், தாமசம், சாத்வீகம். ராஜசன்றது அகங்கார செருக்கோடு கூடியது, தாமசன்றது சோம்பல் மயக்கம் கூடியது, சாத்வீகம் அன்பு, அடக்கம், விவேகம், அருள், ஞானம், வாய்மையோடு கூடியது. ராகம் 8, காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், இடும்பை, அகங்காரம். இது அத்தனையும் 8 ராகம் சொல்லுவாங்க. காமம் என்றால் ஆசை, குரோதம் என்றால் பிணக்கு, லோபம் என்றால் பிடிபாடு, மோகம் என்றால் பிரியம், மதம் என்றால் கர்வம், மாச்சரியம் என்றால் வஞ்சனை, உதட்டில் உறவு, உள்ளத்தில் பகை, இடும்பை என்றால் உதாசீனம், அகங்காரம் என்றால் கோபம். வினைகள் 2, நல்வினை, தீவினை. அவித்தை 5, சாக்கரம், சொப்பனம், சுடுத்தி, துரியம், துரியாதீதம். இந்த 5 நிலைகளும் அவஸ்தை. இந்த 5ம் விளக்கி சொல்லும்போது தான் 16 மாறுது. சாக்கரத்தை சாக்கரம் சாக்கரத்தை ஒரு சப்ஜெக்ட் சொன்ன பாரு, அது சாக்கரம் என்றால் லடாடஸ்தானம், அதாவது புருவமத்தி. சொப்பனம் என்றால் கண்டஸ்தானம், கண்ட தொண்டை பகுதி.
கழுத்து சுழுத்தி என்றால் இதய கமலம், துரியம் என்றால் நாபிக்கமலம், துரியாதீதம் என்றால் குறியிடம். ஆக இதற்கு சாட்சி திருமந்திரம். இந்த 96 தத்துவங்களை திருமந்திரம் அதை தான் எல்லாம் சொல்லிருக்காங்க. அது இந்த 96 தத்துவங்களும் 30 30 36 இந்த 96ம் சேர்ந்தது தான் பூநூல் போடுறதுக்கு அர்த்தம். அந்த பூநூல் போடுற அர்த்தத்தை தெரிஞ்சுக்கிறவங்க 96 தத்துவங்களை தெரிஞ்சுக்கினால்தான் பிராமணர் பூநூல் போடுறாங்க. இப்ப எல்லாருமே பூநூல் போடுறாங்க. 96 தெரிஞ்சவங்க, தெரியாதவங்களும் போடுறாங்க. இப்போ எல்லாம் பூநூல் போடுறதோட அர்த்தமே அதுதான். 96 தத்துவங்களையும் ஓதி உணர்ந்தவர் பிராமணர். அந்த பிராமணர் யாரு? நம்மள மாதிரி உபவாசத்தோட நம்ம நம்ம நேமத்தோட சரியை கிரியை ஞானம் எல்லாத்துலேயும் பயன்படுத்தி வராங்களோ அவங்க தான் பிராமணர்கள். அது யாரா இருக்கட்டும், ஜாதி பேதம்லாம் நம்மளா உருவாக்குறது தான். உண்மையிலேயே வேதம் உலகத்தை ஞானிகள் தவிர வேற யாரும் அந்த மாதிரி இருக்கிறதில்ல. ஜெய ஓம். அதாவது சூட்சுமத்தில் சூட்சுமமா செயல்படுது இல்லையாம்மா கர்மா.
ம்.
நம்ம இப்போ 96 தத்துவங்களும் சூட்சுமத்தில் சூட்சுமமா செயல்படும் போது இதயத்தில் இருப்பிடத்திலிருந்து பூர்த்தியாகி விரிவடையும் போது ஆசையாகும், மனம் விரிவடையும் போது எண்ணமாகவும், உடல் விரிவடையும் போது செயலாகவும் இயங்குது.
ம்.
இதுதான் சூட்சுமத்தில் சூட்சும அந்த இதயத்திலிருந்து அந்த நிகழ்ச்சி நடைபெறது. இப்ப வந்து மனம் புத்தி சித்தம் இந்த மாதிரி செயலாகுது இல்லையா?
ம்.
இந்த மனம் புத்தி சித்தம் நம்மளோட அறிவு கூர்மையான பகுதியில செயல்பட்டு மேல் நோக்கி செல்லும் பொழுது சூட்சுமத்தை சூட்சுமமா இருக்கும்போது மனம் இரண்டு விதமாக ஒடுங்குதான். தற்காலிகமாக ஒடுங்கும் நிலைக்கு மனோலயம் என்றும், மனம் நாசமாகப்படுவதால் ஒடுங்கும் நிலைக்கு மனோ நாசம் என்றும் பெயர். இது சூட்சுமத்தில் சூட்சுமமா இயங்குது. அதுதான் சூட்சும சரீரம் அப்படின்றது. பொதுவாக மனதில் அகங்கார பேதம் இருக்கும் வரை கடவுள் உண்மை வெளியாகாது. இதை கடந்து செல்லும் பொழுதுதான் பிரம்மம் ஒன்று என்று அவனுக்கு அறிவு கூர்மை உணர்த்தும். அப்பதான் அவனோட அறிவு வேலை செய்யும் போதுதான் இதுதான் உண்மையான பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உணர்றான். அப்படி உணர்ந்துட்டால் அதற்கு நிகர் வேறில்லை. அப்போ நம்ம உடம்புன்னு நம்ம வந்து மெயினா உடம்ப பார்க்க கூடாது. உடம்பு வந்து ஒரு கருவியா எடுத்துக்கணும். ஆனா அத உடம்புல வந்து கடக்கும், உடலை கடக்கும்போது பொருள் உலகம் இல்லை, மனதை கடக்கும்போது உணர்ச்சிகள் இல்லை, புத்தியை கடக்கும்போது எண்ணமும் எண்ண அலைகளும் இல்லை, மிஞ்சி இருப்பது பிரம்மம் ஒன்றே. இந்த முக்குணங்களையும் கடந்த நிலை இதுதான் சூட்சுமத்தில் சூட்சுமம் அப்படின்னு சொல்லி சூட்சும சரீரத்தை கொண்டு வராங்க. அப்போ ஸ்தூல சரீரம் கண்ணு மூக்கு வாய் எல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சு, காலு காது எல்லா நிலையும் தெரிஞ்சுது. இது உள்ள இருக்கிற அந்த கர்ணம் அது அது இதெல்லாம் தெரியுது சூட்சும. இந்த சூட்சும சரீரம்ன்றது எதுன்னு கேட்டா, அதாவது அந்த கர்ணம் 5, ஞானேந்திரியம் 5, வாயுக்கள் 5, கர்மேந்திரியம் 5, ஆக 20 சேர்ந்தது சூட்சும சரீரம். இது ஸ்தூல சரீரம் 7 தோற்றம், அதாவது சர்மம், உதிரம், மஜ்ஜை, சனாயு, எலும்பு, அது அந்த 7 வகை தோற்றம் சேர்ந்தது வந்து ஸ்தூல சரீரம். இது சூட்சும சரீரம். இந்த சூட்சுமத்துக்கும் ஸ்தூலத்துக்கும் 2 பாலமாக இருக்கிற அந்த ஆன்மா நிலைக்கு கொண்டு போகுது பாரு, அதுதான் காரண சரீரம். பிரம்மத்தை அறிய வைக்குது பாரு, அறிவு கூர்மையான இது இல்ல. அப்போ நல்ல செயல்பாடுங்களா அந்த காரண சரீரம் இரண்டுக்கும் காரண காரியமா. அதே நேரத்துல நம்ம இன்பம் துன்பம், நல்லது கெட்டது, இது விருப்பம் வெறுப்பு, இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸை நமக்கு உணர்த்தி காட்டுது இல்லையா, அதுதான் காரண சரீரம். ஆக மொத்த ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரம், இந்த 3 சரீரமும் ஒரு மனிதனுக்கு வென்றால்தான் உடலை கடக்க முடியும், எண்ண உணர்ச்சியை கடக்க முடியும், எண்ணங்களை கடக்க முடியும். இதெல்லாம் கடந்தாதான் முக்குணங்களையும் வெல்ல முடியும். அப்போ இந்த நிலைக்கு வெல்றதுக்கு நம்ம 0 பாயிண்ட்ல இருக்கு. அதுதான் அம்சானந்த சாமி சொல்லுவாரு, 0 0, இது வந்து ஒண்ணுமே இல்லை, no change, any change, no change அப்படின்வாரு. அடிக்கடிக்கு சொல்லுவாரு அவரு. 0 பாயிண்ட்ல ஒண்ணுமே இல்லை, ஒரு புள்ளி தான். அந்த ஒரு புள்ளி எதுவோ அதுதான், அது அந்த பிரம்மம், அதுதான். அங்க ஒண்ணுமே இல்லை. ஊடுருவி போக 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 பார்த்தா ஒண்ணுமே இல்லை, சூன்யமான பிளேஸ் எது, அதுதான் அங்க பிளைன் கண்ணாடி வச்சிருக்காரு வெட்டவெளி. அந்த வெட்டவெளியை அப்ப நம்ம பார்க்கும்போது நம்ம 5 படி பக்தி, ஜபா, தாரணா, தியான, சமாதி, அந்த 5 நிலையை கடந்து, ஓங்காரத்தை கடந்து, ஜோதியை கடந்து, ஓங்காரத்தை கடந்து, அதுக்கப்புறம் சக்கரங்கள்லாம் நம்மளோட ஈரேழு 14 லோகத்தையும் கடந்து, சக்கரங்கள் அறிவு கூர்மை எல்லாத்தையும் கடந்து வெட்டவெளிக்கு போகணும். அதுதான் சூட்சுமத்தில் சூட்சுமம், அதுதான் பிரம்மம், அதுதான் கடவுள், அதுதான் உண்மையை உணர்ந்தவன் ஞானி, உணராதவன் அஞ்ஞானி. ஜெய ஓம். அப்பாடி.